முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு மார்கழி மாத பிறப்பு 2025 எப்போது? இந்த நாளில் இதை மட்டும் செய்ய மறந்துடாதீங்க. மாதங்களில் தான் மார்கழியாக இருக்கிறேன் என் கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறியதில் இருந்தே இந்த மாதத்தின் சிறப்பை அறிய முடியும். பெருமாளுக்குரிய புண்ணிய தரும் வைகுண்ட ஏகாதசி, ஆஞ்சநேயருக்குரிய ஹனுமன் ஜெயந்தி, சிவபெருமானுக்குரிய ஆருத்ரா தரிசனம் போன்ற பல ஆன்மீக சிறப்பு தினங்களை கொண்ட மாதமாக மார்கழி மாதம் உள்ளது. சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் பயணிப்பார். இப்படி அவர் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை சங்கராந்தி என குறிப்பிடுகின்றோம். சங்கராந்தி என்றால் நகர்வு என்று பொருள். சில குறிப்பிட்ட ராசிகளில் சூரியன் தனது பயணத்தை மேற்கொள்வது சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. அப்படி மிகவும் புண்ணியத்திற்குரிய மாதங்களில் ஒன்றுதான் மார்கழி மாதம். சூரிய பகவான் தனுஷு ராசியில் பயணிக்கும் மாதம் என்பதால் இதை தனுர் மாதம் என்றும் மார்கழி மாதத்தின் முதல் நாளை தனு சங்கராந்தி என்றும் குறிப்பிடுகின்றோம். மார்கழி மாதத்தை ஆன்மீக மாதம் என்றும் புண்ணியம் சேர்க்கும் மாதம் என்றும் குறிப்பிடுவது உண்டு. இதற்கு காரணம் ஜோதிட ரீதியாக ஒன்பதாவதாக வரும் ராசி தனுசு ராசி. ஜாதகத்தில் ஒன்பதாவது இடம் என்பது தந்தை, உயர்கல்வி, ஆன்மீகம், அதிர்ஷ்டம், குரு, வெளிநாட்டு பயணங்கள் ஆகியவற்றை குறிப்பதாகும். பொதுவாக ராசி கட்டங்களில் ஆறாவது இடத்தை குடும்பஸ்தானம் என்பது போல் ஒன்பதாவதாக இடத்தை ஆன்மீக ஸ்தானம் என்பார்கள். அதே போல் 12வது இடத்தை முக்தி ஸ்தானம் என்பார்கள். மார்கழி மாதம் கீதை பிறந்த மாதம் என்பதால் கிருஷ்ணர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் மகத்தானதாக சொல்லப்படுகிறது. இது தேவர்களின் பிரம்ம முகூர்த்த வேலை என்பதால் இந்த மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் 2 மடங்கு அதிக பலனை தரும். நம்முடைய பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு புண்ணியத்தை சேர்ப்பதற்கான மாதமாக குறிப்பிடப்படுகிறது. இத்தகைய சிறப்பு மிகுந்த மாதமான மார்கழி மாதம் இந்த ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதி அன்று பிறக்கிறது. அன்றைய தினம் காலை 7:07 மணி முதல் பகல் 12:18 வரையிலான நேரத்தை தனு சங்கராந்தி புண்ணிய காலம் என்றும், 7:07 மணி முதல் 8:50 மணி முதல் தனு சங்கராந்தி மகா புண்ணிய காலம் என்றும் சொல்கிறார்கள். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி சூரிய பகவானை வழிபடுவதால் நல்ல ஆரோக்கியம், தெய்வீக அருள், வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஆகியவை ஏற்படும். இந்த நாளில் தானங்கள் செய்வதும் கீதை மொழிகளை கேட்பதும் அந்த மாதத்தை தெய்வீக தன்மை கொண்டதாக ஆக்கும் என நம்பப்படுகிறது.
மார்கழி மாதம் பெருமாளுக்கு மட்டுமின்றி சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாகும். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாடல்களை பாடுவதுடன் மாணிக்க வாசகர் பாடிய திருவெம்பாவை பாடல்களையும் பாடி வழிபட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் வேண்டுதல்கள் நிறைவேறும், நன்மைகள் அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்கள் மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு கடைபிடிப்பதால் விரைவில் திருமணம் கைகூடும், மனதிற்கு பிடித்த வரன் அமையும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மார்கழி மாதம் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் நரசிம்ம பெருமானுக்குரிய சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இது கூடுதல் விசேஷமானதாகும். அதனால் மார்கழி மாத பிறப்பு அன்று முருகன் வழிபாட்டு, பெருமாள் வழிபாடு என எது செய்தாலும் அது மிக அதிகமான பலனை தரும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.